அதாவது இல்லைன்னா என்ன, அதாவது அவங்க அப்பானா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமா, காலையில எந்திரிச்சோன்னா அவங்க அப்பாவுக்கு காலை தொட்டு கும்பிட்டு முத்தம் கொடுத்து, நைட்டு படுக்கும் ஒரு தடவை முத்தம் கொடுத்து ஜாலியா இருப்பாங்க அப்பா மகனும்.
பல்லு விளக்குனதுக்கு அப்புறமா பல்லு விளக்கு.
இல்ல, காலைல பல்லு விளக்குனா
ஐயோ ஐயா, பாடா படுத்துறாங்க.
நல்லா இருக்காரா தலைவர்? அப்பா நல்லா இருக்காரா?
அவர் சூப்பரா இருப்பாரு காலையில.
அவர் மட்டும் எல்லாம் பாசமா இருக்கீங்க. வீடியோக்கே வர முடியாது.
வரவே மாட்டாரு.
பேசிக்கிட்டு இவனும் தான், இவனும் பாக்குற பார்வை தான். அவரை போட்டு விளையாடுறது.
நீங்க தான் அவரை கலாய்க்கீங்க.
மஞ்சள் கலர்.
சரி, அப்படியே உள்ள இருக்கட்டும்.
பட்டு நல்லா இருக்குல்ல? இது இந்த மாதிரி இருக்குண்ணா.
நான் நாளைக்கு எடுத்துட்டு வர சொல்றேன். நம்ம நண்பர் தான் சேலத்துல.
சேலத்துல இருக்குண்ணா?
ஆமா.
நல்லா இருக்கு கலர்.
நான் உங்களுக்கு கொண்டு கொடுக்க சொல்றேன். நாளைக்கு இருப்பீங்க?
நாளைக்கு ஊர்ல தான் இருப்பேன்.
இப்ப இன்னைக்கு இங்க எத்தனை மணி கிளம்புவீங்க?
இன்னைக்கு இது முடிஞ்சோன்னு கிளம்பிடுவேன்.
காலையில சொல்லி எடுத்துட்டு வர சொல்லுமா?
நல்லா இருக்கு, கலர் நல்லா இருக்கு.
நான் ஒரு மூணு கலர்.
நிறைய கலர் இருக்குண்ணே.
நிறைய இருக்கு. நான் ஒரு ரெண்டு மூணு எடுத்துட்டு வர சொல்றேன்.
சேலத்துல எங்க கம்பெனி வச்சிருக்காங்க?
நம்ம ஃப்ரெண்டு கம்பெனி பசங்க ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு தான்.
ஆர்டர் போடலாமா?
சும்மா இல்ல, அவங்க சும்மா போட்டோ
மாட்டிக்கிறோம்ல.
உங்க கூட இருந்தா எல்லாரும் சொல்றாங்க காலேஜ்ல, ஜிபி முத்து எங்கேயான்னு கேட்கறாங்க. தேட வேண்டியதுதான்.
அவர் பிளாக் போடுறாரு. அடியே அடியே.
போச்சு போச்சு. மாப்பிள, மாப்பிள, மாப்பிள.
இது ஒரு அடியா?
மாப்பிள.
இது ஒரு அடியா?
ஐ, என்னடா?
அங்க பாருங்க.
நீ நிறைய விஷயம் இருக்கு.
தூக்கி பந்தாடிட்டாங்க.
நிறைய இருக்கு. நீ அதுக்குள்ள உட்கார.
ரொம்ப நாள் ஆச்சுல.
இன்னைக்கு நீ ஐர மீன் சாப்பிட நினைச்சேன். எவ்வளவு நாள் பாரு ஐர மீன் சாப்பிடுவோம். ஐர மீன் குழம்பு சாப்பிட ரொம்ப ஆசை.
வாங்க.
ஐர மீன் குழம்பு இருக்குல்ல?
வாங்க மதுரைக்கு. இல்ல.
இல்ல, அதான் ஒரு நாள் ஐர மீன் குழம்பு சாப்பிட எவ்வளவு அலைஞ்சோம்.
இல்ல, எங்கேயும் அலைய வேண்டாம். நம்ம மாப்பிள அந்த காமராஜர் சிலை.
சூப்பரா இருக்குமா குழம்பு, ஐர மீன் குழம்பு?
நம்ம கொண்டு வர கம்பெனி கொண்டு சொல்லுவோம்மா.
நீங்க வாங்க.
கம்பெனி கொண்டு வர சொல்லுவோம். பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு போவோம்.
சரி.
இப்போ மதுரையில தான் இருக்கோம்.
அங்க மதுரை சாப்பிடுறோம் ஐர மீன் குழம்பு.
அதான் ரொம்ப நாள் ஆசை. ஃபேமஸ்.
ஆனா அவங்க ஒரு 2 3 2 வருஷம் 3 வருஷம் வச்சிருப்பாங்க.
முடிஞ்சது
நீங்க பிளான் பண்ணி வாங்க.
அல்ல, அவரு உங்க கொரியர் போட்டுருவாங்க.
ஹலோ, அண்ணா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
அது நேற்று பார்த்தா நீங்க வச்சிருக்கீங்களோ? நீங்க கம்பெனியா? அப்படியாண்ணே, நல்லா.
எல்லாரும் வெளியே போமா?
ஆ?
எல்லாரும் வெளியே போமா? ஆ?
எல்லாரும் இருப்போம்.
இன்னொருத்தர் கொஞ்சம் போயிட்டு வந்துருங்க, உட்கார்ந்து.
நான் வச்சிருக்கேன்.
நீ இருக்கிறது, அவர் இருக்காரு.
இருட்டை கண்டா பயம்.
நீ இருக்கிறது, அவர் இருக்காரு.
இருட்டை கண்டா பயம். ஆளு
ஆனா யதார்த்த மனுஷன். ஃபேமிலியோட காட்டுறீங்க பார்த்தீங்களா? பிள்ளை, ஆனா அருமை. அதாவது எல்லா மனிதருக்கும் எல்லா விஷயம் ஒரு உருத்தான விஷயம் நீங்க பேசுறீங்க. ஓப்பனா சொல்றீங்க. உங்களுடைய பிள்ளைகளையும் உங்களுடைய மனைவியும் உங்க குடும்பத்தார எல்லாத்தையும் ஓப்பனா, என் பிள்ளைக்கு இன்னைக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லி அருமையா இருக்கு. ஒரு குடும்பத்தை ரசிப்போம் எல்லாரும்.
போய் பார்த்துட்டு
<laughs>
ரெடி ஆயிட்டாங்களா?